பொன்னமராவதி பக்கத்துல திருமணம் செய்ய பெண் கேட்டு வந்து தொந்தரவு செஞ்ச இளைஞரை உலகத்தை விட்டே வழி அனுப்பி வச்சிருக்காங்க பெண்ணுடைய தந்தையும் சகோதரரும். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்துல அரியாண்டிப்பட்டி கண்மாய் பகுதியில இளைஞர் ஒருத்தருடைய உடல் கிடந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இளைஞருடைய உடல்ல பயங்கரமான காயங்கள் ஏற்பட்டு உடல் பக்கத்திலேயே மது பாட்டில் மற்றும் கத்தி உட்பட ஆயுதம் இருந்ததா கூறப்படுது. இந்த தகவலை போலீசாருக்கு பொதுமக்கள் தெரிவிக்க பொன்னமராவதி போலீசார் விரைந்து வந்து அந்த இளைஞருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சு விசாரணையை மேற்கொண்டிருந்திருக்காங்க. தடயவியல் நிபுணர்களை கொண்டு விசாரணை மேற்கொண்ட நிலையில இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. உயிரிழந்த அந்த நபர் அஞ்சு புலிப்பட்டி பகுதியை சேர்ந்த 24 வயதான அடைகப்பன் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இவரு கோயம்புத்தூர்ல கட்டிட வேலை செஞ்சுட்டு வந்ததாகவும் எலெக்ஷனுக்காக தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்ததாகவும் கூறப்படுது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே பகுதியை சேர்ந்த காத்தான் அப்படின்றவருடைய மகளை இந்த இளைஞர் திருமணம் செய்யறதுக்காக கூட்டிட்டு போனதாகவும், ஆனா மகளுக்கு 18 வயது நிரம்பாத சூழல்ல கிராம மக்களே இவங்களை பிரிச்சு வச்சதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் எலெக்ஷனுக்காக போன அந்த இளைஞர் மறுபடியும் காத்தானுடைய மகளை பொன் கேட்டு தொந்தரவு செஞ்சுட்டு வந்ததா கூறப்படுது. ஏற்கனவே அடைகப்பன் மேல பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழல்ல காத்தான் மகள் அடைகப்பனை திருமணம் செஞ்சுக்க மறுப்பு தெரிவிச்சதா கூறப்படுது. தங்களுடைய மகள் மறுப்பு தெரிவிச்சும் தொடர்ந்து அடைகப்பன் தங்களுடைய மகளுக்கு தொந்தரவு செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லிதான் காத்தானும் அவருடைய மகனுமான கதிரவனும் சேர்ந்து அடைகப்பனை கொலை செய்ய திட்டம் தீட்டினதா கூறப்படுது. அதன்படிதான் அரியாண்டிப்பட்டி கண்மாய் பகுதியில அடைகப்பனை ஆயுதத்தால 2 பேரும் சேர்ந்து தாக்கி கொலை செஞ்சதா கூறப்படுது. இதை தொடர்ந்து பொன்னமராவதி போலீசார் காத்தான் மற்றும் அவருடைய மகன் கதிரவனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. திருமணம் செஞ்சு வைக்க சொல்லி தொடர்ச்சியா தொந்தரவு செஞ்சுட்டு வந்த இளைஞரை ஆத்திரத்துல தந்தையும் மகனும் கொலை செஞ்சதா சொல்லப்படக்கூடிய சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.